சரி, அவங்க அப்பா புள்ள சண்டை அது எப்படின்னா போட்டு நமக்கு என்னத்துக்கு? என் புள்ள அன்புமணிக்கு கட்சி நடத்துற ஒரு தலைமை பண்பு கிடையாது. என் வீட்டுக்கு அடியாட்கள் அனுப்புறாருன்னா என்ன அர்த்தம்? என்ன அடிக்கிறதுக்கு அடியாட்கள் அன்புமணி அனுப்புறாரு. நீங்க இன்னும் பெரிய உத்தம புத்திர மாதிரி திமுக பத்தி பேசுறீங்கல்ல. அன்புமணியும் சௌமியாவும் வந்தாங்க. வந்து திடீர்னு அன்புமணி ஒரு காலை பிடிச்சினாரு, அவங்க மனைவி சௌமியா ஒரு காலை பிடிச்சி ரெண்டு பேரும் ஓன் கதறி கதறி அழுதாங்க. bjp யோட கூட்டணி இல்லைன்னா எனக்கு நீங்க கொல்லி போட்டுருங்கன்னு திரு அன்புமணி ராமதாஸ் திரு டாக்டர் ஐயா ராமதாஸ் கிட்ட சொல்றாருன்னு திரு டாக்டர் ஐயா ராமதாஸ் சொல்றாரு. bjp யோட கூட்டணினால நான் செத்துருவேன், எனக்கு கொல்லி போட்டுன்ற வார்த்தை அன்புமணி வாயில் வருதுன்னா அப்படி என்ன உன்னை பிளாக்மெயில் பண்றான்? அவன் ரெய்டுக்கு வரக்கூடாதுன்றதுனால அவனை பார்த்து பயப்படுறீங்க. எடப்பாடி பழனிசாமி ஓடல, ஒரே ஓட்டம் டெல்லிக்கு. அன்புமணி மாதிரி பச்சை பொய் பேசுறாள் இந்த உலகத்துல யாரும் இல்லன்ட்டு. bjp மயிர் பிடிங்க நட்டானா வன்னிய சமுதாயத்தை, நம்ம வன்னிய சமுதாயத்தின் மக்களுக்கு அன்புமணி தப்பு பண்ணாரு, ஊழல் பண்ணாருன்றது உலகத்துக்கே தெரியும். அதனாலதான் நீ bjp பார்த்து பயப்படுறலாம் போடாண்ட மாட்டேன். மரியாதைக்குரிய பட்டியலின மக்களிடத்திலே நமது மரியாதைக்குரிய வன்னிய சமுதாயத்தின் மக்களோடு மோதல் விடுற வேலையை தான் அன்புமணி பார்க்கிறார். உங்களுக்கு தலைமை பண்பு இல்லாதனாலதான் இப்படி அரசியல் பண்றீங்க மிஸ்டர் அன்புமணி. அதை உங்க அப்பா சொல்லிட்டாரு இன்னைக்கு. நீ ஏன் bjp பார்த்து பயப்படுற, ஏன் நான் செத்து போகணும் கோலத்தனமா சொல்றேன் மிஸ்டர் அன்புமணி, ஏன் எனக்கு கொல்லி போடுற உங்க அப்பா கிட்ட சொல்ற? ஜெயிலுன்னா பயிலுன்னு இருக்குதுங்க. மைக்கை தூக்கி டேபிள்ல போட்டையே, அந்த மைக்கை நீ என் தலை மேல போட்ட மாதிரி.